Uzhave Ulagu நேற்றைய நிகழ்ச்சியின் மரம் ஒரு வரம் பகுதியில் திருப்பத்தூர் மாவட்டம் தெக்குப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ஞானசூரிய பகவான் அவர்களின் கருத்துக்களை பார்த்தோம். ஜப்பானிய முறையில் அமைக்கப்பட்ட மியாவாக்கி சிறுவனம் பற்றி இன்னும் பார்ப்போம் வாருங்கள்.
இந்த மரத்தினுடைய பேர் இலுப்பை மரம். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கோவில்கள்லேயும் எரியக்கூடிய எண்ணெய் வந்து இந்த இலுப்பை எண்ணெய் தான். இதை எண்ணெய்னு கூட சொல்ல மாட்டாங்க, இலுப்பை நெய்ன்னு சொல்லுவாங்க. இந்த இலுப்பை பார்த்திங்கன்னா சப்போட்டா இனத்தை சேர்ந்தது இது. இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரபலமாக இருந்தது. அதனால தான் இதை வச்சு ஒரு பழமொழி கூட இருந்தது, ஆலை இல்லாத ஊருக்கு இலுப்பப்பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இதிலிருந்து மதுவெல்லாம் கூட தயாரிச்சிருக்காங்க. சாராயம் மாதிரியான ஒரு மது வகையெல்லாம் இந்த இதனுடைய பூக்கள்லேருந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதனால் அற்புதமான ஒரு மரம். இந்த மரம் மிகப்பெரிய மரமாக வளரக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னாக்கா இப்போ நம்ம சொல்லக்கூடிய பயோடைவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய பறவைகள், அவை இன்னும் பூச்சி இனங்கள், இதெல்லாம் வெகுவாக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மரம் இது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிளிகள் வந்து அதிகமாக அடையக்கூடிய ஒரு மரம். கிளி வசிக்கக்கூடிய பொந்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறது இந்த மரத்தில் தான் இருக்கும். கிராமத்தில் இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான மரம் இந்த இலுப்பை மரம். இந்த மரம் பார்த்திங்களா, இது ஒரு முக்கியமான மரம். இந்த மரத்துக்கு பேர் நம்ம சொல்கிறது ரப்பர் மரம்ன்ட்டு. நம்ம எல்லாரும் இதை அழகுக்காக தான் வச்சிட்ருக்கோம். அழகு மரமாக நகர்ப்புறங்களில் நிறைய பேர் இதை வச்சுருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு பயன்பாடு இருக்குது. அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக பார்த்திங்கன்னா மேகாலயா, திரிபுரா இந்த மாதிரி வடகிழக்கு இந்திய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மலை சரிவுகளில் கீழே ஆறுகள் போகும், ஓடைகள் போகும். அதுக்கு உள்ள பாலங்கள் கட்டுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இடங்களில் இந்த ரப்பர் மரத்தினுடைய வேர்களை வச்சு தான் லைவ் பிரிட்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேர் பாலங்கள் என்று சொல்வார்கள். அந்த வேர்களை மூலமாகவே வந்து பாலத்தை கட்டுவாங்க. அந்த பாலத்தை கட்டி அந்த வேர்கள் மூலமாக அந்த வேர்கள் வேர்கள் மேலே தான் பாலமாக அமைச்சு அது மேலே நடந்து போவாங்க. ஒரு ஓடையை கிராஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஆறை கிராஸ் பண்ணுறதுனாலும் அப்படி பண்ணுவாங்க. அதற்கு பயன்படக்கூடிய ஒரு மரம் இது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மரம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அதுலேருந்து பால் வடியும். ரப்பருக்கு பதிலாக கூட இதனுடைய பாலை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மரம் தான் இது ரப்பர் மரம். உண்மையாக பார்த்திங்கன்னா இது அரச மரம், ஆலமரம், அந்த மாதிரி மரங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மரம் இது. இப்போ இந்த மரத்து பேர் அச்சி நறுவலின்னு பேர் தமிழில். சில சமயங்களில் தமிழில் சொன்னால் புரியும், சில சமயங்களில் இங்கிலீஷில் சொன்னால் புரியும். இது ரெண்டு மொழியில் சொன்னாலும் புரியுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அச்சி நறுவலின்றது இதனுடைய தமிழ் பெயர். ஆங்கிலத்தில் இதில் கார்டியா என்று சொல்லுவார்கள். கார்டியான்னு சொல்லும்போது நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்க. இது ரொம்ப அழகான ஒரு கனகாம்பரம் பூ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பூக்கும். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான பயன் இதில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், எகிப்துன்னு சொன்னோடனே நமக்கு பிரமிடு தான் ஞாபகம் வரும். அந்த பிரமிடுகளில் வந்து உள்ளுக்குள்ள மம்மிகள் வைப்பாங்க. அந்த உடலை வந்து இறந்த பிற்பாடு அதை பாடம் செய்து ஒரு பெட்டியில் வந்து அந்த மம்மி என்று சொல்லக்கூடிய இறந்து போன மன்னர்களுடைய உடல்களை உள்ளே வச்சு அடக்கம் செய்வாங்க. அது எப்போ வேணாலும் அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும், இருந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி அந்த பெட்டிகளை செய்வதற்கென்று சில மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் தான் அந்த பெட்டிகளை செய்ய முடியும். ஒரு அஞ்சாறு மரங்கள்னு வச்சுங்களேன், அந்த ஐந்தாறு மரங்களில் இந்த அச்சி நறுவலியும் ஒன்று. அதுதாங்க இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து ஆத்தி மரம்ன்றது. இந்த மரத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு சரித்திரம் இருக்குது. இந்த மரத்தினுடைய இலைகளை பாருங்கள். இந்த இலைகளுக்கு வந்து என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா கேமல் ஃபுட் ட்ரீன்னு பேர். அதாவது ஒட்டக கால் மரம்னு சொல்லிட்டு, ஒரு ஒட்டகம் அதனுடைய பாதத்தை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் இதனுடைய இலை. அதனால் அந்த பேர் வந்து. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த மரம் இது அற்புதமான ஒரு பூ, ரொம்ப அழகான பூக்களை உடைய ஒரு மரம். உலகத்தில் இருக்கக்கூடிய மிக அழகான பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தை வந்து பட்டியல் போட்டிங்கன்னா அதில் ஒன்று வரும். இந்த பூ ஔவையாருக்கு ரொம்ப பிடிச்சமான பூ. அதனால தான் அவங்களுடைய நூலுக்கு கூட ஆத்திசூடி என்று பெயர் வைத்தது இந்த மரத்தை அடிப்படையாக வச்சு தான் வச்சாங்க. இதில் இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லணும். இதே வகையை சேர்ந்த இன்னும் சில மரங்களை நமக்கு தெரியும். மந்தாரை என்று சொல்லக்கூடிய ஒரு மரம், அதனுடைய இலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இலை பெருசாக இருக்கும். ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா விடுதிகளில் வந்து நிறைய அந்த பொட்டலம் மடிக்கிறதுக்கெல்லாம் இந்த இலையை தான் பயன்படுத்துவாங்க. அந்த பெரிய இலைகளைத்தான் வந்து தையல் இலையாக தைப்பார்கள். அதனால் மந்தாரைன்னு சொல்லக்கூடியது, இருவாட்சி என்று சொல்லக்கூடியது, அதெல்லாம் ஏறத்தாழ இதே வகையை சேர்ந்த ஒரு மரங்கள் தான். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு உறுதியான மரம் இது. இதை மவுண்டைன் எபனி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். எபனி அப்படின்னா கருப்பாக இருக்கக்கூடிய எல்லா மரத்தையும் எபனின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது உறுதியாக இருக்கக்கூடிய மரத்தையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது இந்த மரத்தை மவுண்டைன் எபனி என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி வந்து இந்த பூக்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் இதை வந்து ட்ரீ ஆர்கிட் என்று கூட சொல்லுவார்கள். அதனால் அது ஒரு முக்கியமான மரம், தமிழ்நாட்டுக்கு உரிய ஒரு மரம். இதை பார்த்திங்கன்னா வில்வம் என்று சொல்லுவோம். வில்வம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை மரம். மூலிகை மட்டும் கிடையாது, ரெண்டாவது வந்து ஒரு கோவில்களில் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மரம். சிவன் கோவில்கள் வந்து ஸ்தல விருட்சமாக வந்து இந்த மரங்களை வந்து பயன்படுத்துகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஸ்தல விருட்சம்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த மாதிரி முக்கியமாக சிவன் கோவில்களில் இதை ஸ்தல விருட்சமாக பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று வகைகள் இருக்குது. இது வந்து மூன்றிலை வில்வம் என்று சொல்லுவார்கள். ஒரு கொத்துல பார்த்தீங்கன்னா மூணு இலை இருக்கும். பாருங்க, ஒரு கொத்துல மூன்று இலை இருக்கக்கூடியது, இதிலேயே ஐந்து இலை இருக்கக்கூடியது. இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் தெளிவாக இருக்கும். மூன்று இலை, இதில் முள் இருக்கும்.
ஐந்திலை இருக்கக்கூடிய ஒரு வகைகளும் இருக்குது. இதுலேயே மகாவில்வம் என்று சொல்லக்கூடிய வகையும் இருக்குது. அதனால் இந்த இலைகளை வந்து சிவன் கோயில்களில் பிரசாதமாக கொடுப்பது உண்டு. அந்த அளவுக்கு மிகவும் முக்கியம் வாய்ந்த தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு மூலிகை மற்றும் கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சலவிருட்சம் என்று சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கள்ளி வகையை சேர்ந்தது. இலை கள்ளி என்று சொல்லுவார்கள். இந்த இலை கள்ளி பார்த்திங்கன்னாக்கா கிராமங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரியும். குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அடிக்கடி வரக்கூடிய அந்த சளி ஜுரம் வந்து ஜாஸ்தியாக வரும். எனக்கு தெரிஞ்ச நான் சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன். இந்த இலைகளை பறித்து கொண்டு வந்து நெருப்பில் வாட்டி அதில் இருக்கக்கூடிய சாற்றை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த சளி ஜுரம் இதெல்லாம் போக்குறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இதை பேர் இலைக்கள்ளி என்று பெயர். இப்போ சாதாரணமாக எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் எந்த மரம் சார் வேகமாக வளரும், மிக வேகமாக வளர்ந்து சீக்கிரமாக பலன் தரக்கூடிய மரம் எது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதில் முக்கியமாக நான்கு மரங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிக வேகமாக வளர்ந்து பயன் தரக்கூடிய மரங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது, நான் இப்போ நின்றுட்டுருக்கேன், ரெண்டு பக்கமும் ரெண்டு மரம் இருக்குது. இது என்ன மரம்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இலையை பார்த்தா தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இது இதனுடைய வயசு நாலு வயசு. நாலு வருஷத்தில் எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த நம்முடைய இந்த சிறுவனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மரம். இந்த மரம் வந்து மலைவேம்பு. நான் சொன்ன நாலு மரங்கள் வந்து வேகமாக வளரக்கூடிய மரங்கள் என்று. ஒன்று வந்து மலைவேம்பு, இன்னொன்று வந்து சூபாபுல் என்று சொல்லக்கூடிய தீவன மரம்னு சொல்லுவாங்க. இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூபாபுல் என்று சொல்லுவார்கள், தீவன மரம்னு சொல்லுவாங்க, சில இடத்துல துறிஞ்சி மரம்னு கூட அதை சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக சவுக்கு, மணற்சாரியான நிலங்கள் எல்லாத்துலேயும் வளரக்கூடிய சவுக்கு மரம் மிக வேகமாக வளர்ந்து ஒரு நாலு வருஷத்தில் பயன் தரக்கூடிய மரம். அதற்கு அடுத்தபடியாக வந்து இந்த மலைவேம்பு. அப்புறம் இன்னொரு மரம், முக்கியமான மரம் தைல மரம். இந்த தைல மரமும் மிக வேகமாக வளரக்கூடிய ஒரு மரம். ஏறத்தாழ வந்து நம்முடைய மலைவேம்புக்கு சமமாக வந்து மிக வேகமாக வளரக்கூடிய ஒரு மரம் அது. அதனால் இப்போ எங்களுடைய குறுங்காட்டில் கூட பார்த்திங்கன்னாக்கா மிக வேகமாக வளர்ந்துருக்கக்கூடிய மரம் வந்து இந்த மலைவேம்பு மரம் தான். இதில் எங்கள் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும், சார் இந்த மாதிரி மலைவேம்பு வேகமாக வளருது, மற்ற மரங்கள்லாம் வேகமாக வளரலையே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேட்க தோணும். அதுக்கும் நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த குறுங்காடில் வைக்கக்கூடிய நோக்கம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மரங்களே அதிக எண்ணிக்கையில் நம்ம உருவாக்கணும். ரெண்டாவது பயோமாஸ் ப்ரொடக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி தழை தாம்புமாக இருக்கக்கூடியதை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணால் தான் நிறைய ஆக்சிஜனை தயார் பண்ண முடியும். அதே மாதிரி அதுக்கு வந்து பல்வேறு விதமான உயிரினங்களை வந்து இதில் பாதுகாப்பதற்கு வழி ஏற்படும்.
சில பேர் வந்து என்ன கேட்குறாங்க, சரி அதெல்லாம் கரெக்ட் தான், இவ்வளோ மரங்களை நீங்கள் கேட்க போடும் பொழுது சில மரங்கள் சிறுசாக இருக்குது, சில மரங்கள் பெருசாக இருக்குது, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையான காடுகளில் போய் பாருங்கள். அந்த காடுகளில் வந்து ஒரு மரம் மிகப்பெரிய மரமாக இருக்கும், அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன மரம் இருக்கும், அதுக்கு கீழே செடிகள் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஊடாக கொடிகள் இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா புல் இருக்கும். அதுதான் இயற்கையான காடுகளுடைய ஒரு அமைப்பு. அதே மாதிரி அமைப்பு தான் இங்கேயும் இருக்கும். எது வந்து அந்த போட்டியில் வெற்றி பெறுதோ அதுதான் வேகமாக வளரும். இங்கே கூட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதே இந்த பகுதிக்கு உரிய மரம் இது செம்மரம்னு சொல்லக்கூடிய மரம். செம்மரம்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் அது செஞ்சந்தனம். இந்த மரம் ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். காரணம் என்னென்னா, இதுவும் அதே சமயத்தில் நட்ட மரம் தான், ஆனால் இது உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. இப்போ இந்த மரத்துக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சமான சூரிய ஒளி தேவை. அதுக்கு அந்த நடுவில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு வந்து சூரிய ஒளி கிடைக்கல அப்படின்னா அந்த மரம் வந்து பெருசாக வளராது. அப்போ இதில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அடுத்த தடவை நாங்கள் வேறொரு சிறுவனம் அமைக்கும் பொழுது இந்த மாதிரி ரெட் சாண்டர் மாதிரியான செஞ்சந்தனம் மாதிரியான மரங்களை நம்ம நாங்கள் வந்து என்ன பண்ணோம், வெளிப்பக்கத்தில் போடலாம். இப்போ இந்த மாதிரி குறுங்காடுகள் வைப்பதற்கு நிறைய பேர் எங்கிட்ட கேட்கக்கூடிய சந்தேகம் என்னவாக இருக்கும்னா, எந்த மரத்தை எங்கே போடுறது அப்படின்றது. ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட்டில் வந்து நம்ம மரங்களை போடுறதுக்கு திட்டமிட வேண்டும் என்றால் மிக வேகமாக அல்லது உயரமாக வளரக்கூடிய மரங்களை நடுவில் போடணும். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு அடுத்த அளவில் வந்து எந்த மரங்கள் வந்து உயரமாக வளருமோ அந்த மரங்களை போடணும். மூன்றாவதாக வந்து இருக்கக்கூடியது, அதாவது பெரிஃபெரி என்று சொல்வார்கள், அந்த காடுகளுடைய ஓரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் போடக்கூடிய மரங்கள் வந்து புதர் மாதிரி வளரக்கூடிய மரங்கள், ஆங்கிலத்தில் ஷ்ரப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது அது செடியும் கிடையாது மரமும் கிடையாது, ரெண்டும் கெட்டா நிலையில் இருக்கக்கூடிய மரங்களை வந்து கடைசியில் போடலாம். அந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு கிடைக்கக்கூடிய சூரிய ஒளி வந்து சமமாக எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது எப்போ நமக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, இதை போடும்போது தான் நமக்கு வந்து அதனுடைய அதை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இப்போ எங்களுக்கு நிறைய புரிதல் கிடைச்சிருக்கு, எந்த மரங்களை எங்கே போடலாம், எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பாருங்கள், இவ்வளோ நெருக்கமான ஒரு காட்டை வந்து நம்மளால் உருவாக்க முடியுமான்னு பாருங்கள். இப்போ சாதாரணமாக ஒரு ஏக்கரில் வந்து ஒரு ஹெக்டரில் வந்து ஆயிரம் மரங்கள் போடக்கூடிய ஒரு பகுதியில் இந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்க பாருங்கள், நிச்சயமாக செய்ய முடியாது. காரணம் வந்து என்னென்னா, அதற்கான பராமரிப்பு செலவு அதிகம், அதற்கான நிலம் வேணும், அதுக்கு வேண்டிய தண்ணி வேணும், உரம் வேணும், இவ்வளவும் செய்யணும். ஆனால் இதுக்கு பாருங்கள், மியாவாக்கி சொல்கிறாரு, மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எந்த விதமான பராமரிப்புக்கும் இது செய்ய வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எதுவுமே செய்ய வேணாம். இங்கே நிலத்துக்கு அடியில் பாருங்கள், எவ்வளோ சருகுகள் இருக்குது பாருங்கள். இதுதான் இயற்கையான ஒரு காடுகளுக்கும் தோப்புகளுக்கும் உள்ள வித்தியாசம்.
இயற்கையான காடுகளில் பார்த்திங்கன்னா அந்த மரங்கள்லேருந்து கொட்டக்கூடிய சருகுகள் கீழே வந்து அப்படியே வந்து கொட்டி வந்து என்னாகும், அந்த சருகுகள்லாம் உரமாக மாறிடும். ஆறு மாதத்துக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா அடுத்த மழை பெய்யும் பொழுது அந்த சருகெல்லாம் வந்து என்னாகும், உரமாக மாறி அந்த நிலத்துக்கு வந்து ஊட்டச்சத்துக்களாக இந்த திரும்பவும் அந்த மரங்களுக்கு கிடைக்கும். ரீசைக்கிளிங்னு சொல்கிறோமே அந்த மாதிரி மறுபடியும் அது கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து காடுகள்லையும் சரி பயிர்கள்லையும் சரி களை. இதில் களை வருமானு யோசனை பண்ணி பாருங்கள். இவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் பொழுது இவ்வளவு இலைகள் கொட்டி இதில் வந்து மெத்து மெத்துன்னு இருக்கும்போது நடக்கும்போது பாருங்கள் மெத்து மெத்துன்னு இருக்கும். ஒரு இயற்கையான காட்டில் நடக்கும் பொழுது எப்படி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த குறுங்காடுகள். இப்போ இது போட்டு நாலு வருஷம் கூட ஆகலை. நாலு வருஷத்தில் வந்து இவ்வளவு இந்த மரங்கள் வந்து இவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்கு, இவ்வளவு மரங்களை இங்கே உருவாக்க முடிஞ்சிருக்குது. நினச்சி பாருங்கள், இதில் எவ்வளோ மரங்கள். இதில் நான் இழப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இழப்பு இருக்குது, இருந்தால் கூட அதிகபட்சமான இழப்பு இல்லை. இன்னொன்று வந்து ஒரு தனி மனிதனுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு காடை வந்து என்னால் உருவாக்க முடிஞ்சுது அப்படின்ற மன நிறைவு வந்து எனக்கு இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறு கடமையை நான் செய்திருக்கேன். எனக்கு சொந்தமாக இங்கே இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தோரு சென்ட்டும், அதில் வந்து நான் ஒரு ஆறு சென்ட்டை வந்து இந்த குறுங்காடுகளுக்காக ஒதுக்கியிருக்கேன். ஆயிரம் மரங்களை வச்சுருக்கேன், ஆயிரத்தி நூறு மரங்கள், நூறு வகையான மரங்கள். நீங்கள் இந்த ஒரு திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்குமான்றதை யோசனை பண்ணி பாருங்கள். ஆகையினால நமக்கு எவ்வளோ நிலம் இருக்குன்றது கிடையாது. ஒரு ஒருத்தர் கேட்டார், சார் என்கிட்ட வந்து மரம் நடணுன்ட்டு ஆசை இருக்குது சார், ஆனால் என்கிட்ட நிலம் இல்லை சார் அப்படின்னாரு. நிலமே தேவை கிடையாது. உங்களுக்கு நிலம் இருந்தால் சொந்த நிலத்தில் போடுங்க, நிலம் இல்லைன்னா வீட்டு தோட்டத்தில் போடுங்க. அங்கேயும் போடுறதுக்கு வசதி இல்லைனாக்கா ஊர் பொதுவில் இருக்கக்கூடிய சாலை ஓரங்களில் நடுங்க, சாலையில் இருக்கக்கூடிய மந்த வெளிகளில் நடுங்க, ஏரி கரைகளில் நடுங்க, ஆற்றங்கரைகளில் நடுங்க, ஓடை கரைகளில் நடுங்க. நடுறதுக்கு இடம் இருக்குது, ஏகப்பட்ட இடங்கள் இருக்குங்க. மனசு தாங்க வேணும். மனசு இருந்தால், மனது இருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்வார்கள். அந்த மாதிரி நமக்கு மனம் இருந்தால் நம்மால் வந்து இந்த மரங்களை உருவாக்க முடியும். இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ காடுகள் இருக்குது அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ சாதாரணமாக எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு நாட்டினுடைய ஜியாகிரபிக்கல் ஏரியா என்று சொல்லக்கூடிய அந்த பூகோள நிலப்பரப்பில் வந்து மூணுல ஒரு பங்கு காடுகள் இருக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ இருபத்தி நான்கு சதவீதம் வந்து காடுகள் இருக்குது என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அந்த காடுகளுடைய பரப்பு எவ்வளவு இருக்குன்னா அதை மூணால பிரிச்சிருக்காங்க. அடர்த்தியாக அடர்த்தியான காடுகளை உடைய பரப்பு இவ்வளவு, நடுத்தரமான அடர்த்தியாக இருக்கக்கூடிய காடுகள் இவ்வளவு, ஓப்பன் ஃபாரஸ்ட் என்று சொல்லக்கூடிய திறந்த வெளி காடுகள் இவ்வளவு அப்படின்ற மாதிரி மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக இருக்கக்கூடிய காடுகள் என்று பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பத்து சதவீதம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ஒரு புள்ளி விவரத்தில் படித்தேன், அரசு புள்ளி விவரத்தில். ஆகையினால நம்ம இன்னும் நட வேண்டிய மரங்கள் நிறைய இருக்குங்க. இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மரங்கள் இல்லாததால் தான். இப்போ வெள்ளத்தில் நம்ம கஷ்டப்பட்டோம், ஓமைக்ரானில் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எதனால் யோசனை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து என்னென்னா கிளைமேட் சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய பருவகால மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள்னால் ஏற்படக்கூடியது. இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி இந்த மரம் நடுறது தாங்க, வேறு வழியே கிடையாதுங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள், நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நகர்ப்புறத்திலே சின்ன சின்ன இடங்கள் இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி சிறிய குறுங்காடுகளை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த சாலை ஓரங்களில், சாலை ஓர மரங்களில் அழகு மரங்களை நட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த குறுங்காடுகள் திட்டம் வந்து அற்புதமான ஒரு திட்டம். இந்த திட்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அக்கிரா மியாவாக்கி அவர்கள் ஜப்பானில் வந்து அதுதான் செய்தாங்க. ஆகையினால இந்த ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய மூன்றில் ஒரு பங்கு காடுகள் நமக்கு வரணும்னா வேகமாக செய்யக்கூடியது இது ஒன்று தான் அப்படின்றத மட்டும் நான் உங்கள் மத்தியில் இதை சொல்லிக்கிறேன். இப்போ இந்த பறவைகளுடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் இங்கே வரும். சில சமயங்களில் இங்கே இது மலைப்பகுதின்றதுனால மயில்கள் இங்கே ஜாஸ்தி. மயில்கள் கூட சில சமயத்தில் இங்கே உள்ளே வந்து உட்காந்துருக்கும். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து தண்ணீர் வந்து மிகவும் அவசியம். ஒரு எந்த ஒரு குறுங்காடாக இருந்தாலும் தண்ணி அவசியம். தண்ணி இல்லைன்னா அதை காப்பாற்ற முடியாது. இப்போ குறிப்பாக இந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒரு தண்ணிக்கு தட்டுப்பாடான ஒரு பகுதி. அதனால தான் இந்த இடத்தையே வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஒரு மேடான பகுதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலத்திலே கொஞ்சம் தாழ்வான பகுதியாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தை தேர்வு செய்தோம். இந்த இடத்தை தேர்வு செய்துட்டு அதுக்கு பிறகு இதற்கு தேவையான இத்தனை மரங்களுக்கும் ஆயிரக்கணக்கான மரங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்குறதுனா அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது, அதுவும் இளஞ்செடிகளுக்கு. அதனால தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஆரம்ப காலத்தில் இதுக்கு சொட்டு நீர் பாசன அமைப்பு போட்டிருந்தோம். நீங்கள் பார்க்கலாம், உள்ளுக்குள்ளே பைப்பெல்லாம் பார்க்கலாம். இப்போ இது கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகிட்டதுனால இப்போ நாங்கள் அதிகமாக இதுக்கு தண்ணி கொடுக்கறது கிடையாது. எப்பயாவது அது தண்ணி வேணும்னு கேட்கும் கோடை காலத்தில், அந்த சமயத்தில் மட்டும் அந்த தண்ணீரை நாங்கள் கொடுப்போம். மற்ற நேரங்களில் தண்ணி கொடுக்கறது கிடையாது. ஆரம்ப காலத்தில் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்காக அதுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்து அதை, அதாவது அந்த உயிரை மட்டும் பாதுகாக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து நான்கு வருஷத்தில் வந்து இத்தனை மரங்கள் வந்து இங்கே இருக்குது. ஆகையினால் முக்கியமாக நான் அடிக்கடி சொல்லக்கூடியது கூட இதுதான்.
ஒரு மரத்தை நடுவது பெருசு கிடையாது, அந்த மரத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு நரத்தை ஒரு மரத்தை வந்து நடுறது பெருசு கிடையாது, அதற்கு வேண்டிய தண்ணீரை கொடுக்க வேண்டும். ஒரு மரத்தை வந்து நடுறது பெருசு கிடையாது, அந்த மரத்தை வந்து கால்நடைகளிடம் வந்து பாதுகாக்க வேண்டும், இளஞ்செடிகளை. இதெல்லாம் செய்யலை அப்படின்னு சொன்னாக்கா வெறும் மரத்தை நட்டுட்டு நான் இவ்வளோ மரங்களை நட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்ட மரங்கள் எல்லாமே உயிரோடு இருந்ததுன்னா இன்றைக்கி நம்ம வாழறதுக்கு அல்லது வசிக்கிறது கூட இடம் இருக்காது. அவ்வளோ மரங்களை நம்ம நட்டோம். ஆனால் அதை பாதுகாப்பதற்காக நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்றத தயவுசெய்து யோசனை பண்ணி பார்க்கணும். அதனால் மரம் நடக்கூடிய நண்பர்கள் வந்து அந்த மரத்தை பாதுகாப்பதற்கான வசதியும் அவங்க வந்து தொடர்ந்து செய்யணும். குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று ஆண்டுகளாவது அந்த மரங்களை பராமரித்தாதான் அந்த மரங்களை பாதுகாக்க முடியும்.